மாற்றுத்திறனாளிகளின் பொற்காலம் திராவிட மாடல் ஆட்சி, பொதுமக்கள் பெருமிதம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் கிராம ஊராட்சிகளிலும் மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யும் உன்னத சட்டத்தையும் 12,000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி மன்றங்களில் இனி ஒலிக்கும். இதுதான் திராவிட மாடல் அரசு என்று தன் காந்த குரலால் சட்டப்பேரவையில் கர்ஜித்த மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசினார். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளி ஒருவர் இந்தியாவிலேயே முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகார பகிர்வு வழங்கியுள்ளது நமது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சார்தான் என்று உற்சாகமாக பேசினார்.
தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும், அதாவது கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள், பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சிகள்ல மாற்றுத்திறனாளிகள் நேரடியா தேர்தலை போட்டியிடாம நியமன முறையில உறுப்பினராகப்படுவாங்க. இது மூலமா உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளோட பிரதிநிதித்துவம் உறுதி செய்யப்பட்டு அவர்கள் தங்களுக்கான வாய்ப்புகளையும் சிறப்புரிமைகளையும் சமமா பெறுவதற்கு இந்த சட்ட முன்வடிவுகள் வழிவகுக்கும். இது எல்லாருக்கும் எல்லான்னு இந்த அரசு தொடர்ந்து வலியுறுத்துகிற சமூக நீதி அடைவதற்கான மற்றும் ஒரு முன்னெடுப்பு. இந்த சட்ட முன்வடிவுகளின் மூலம் மாற்றுத்திறனாளிகளோட குரல் உள்ளாட்சி அமைப்புகளை ஒலிக்கிறது மட்டும் இல்லாம அவர்கள் உள்ளாட்சி நிர்வாகத்தை வழிநடத்துகிற வல்லமை பெற்றவர்களாக திகழ்வாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகாரம் பொருந்தியவர்களாக உயர்த்துறதும் அதிகாரத்தில் பங்குள்ளவர்களாக மாற்றுறதும் தான் திராவிட இயக்கத்தினுடைய நோக்கம். அந்த அடிப்படையை கொண்டதுதான் இந்த சட்டம்.
ஏழை சொல் அம்பலம் ஏறாது என்று பல நேரங்களிலே நாங்கள் பொறுமியதுண்டு, மனதிலே வருத்தங்கள் உண்டு. அந்த வகையிலே நாங்கள் எல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதுவாக அணுகத்தக்கதாக விஷயங்கள் மாறணும் என்றால் முடிவு கேட்கின்ற இடத்திலிருந்து கொடுக்கின்ற இடத்திற்கு வர வேண்டும். அப்படி நடந்தால்தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு அணுகத்தக்கதாக விஷயங்கள் மாறும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தோம். இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைமா கிட்டத்தட்ட ஒரு 15,000 மாற்றுத்திறனாளிகள் கவுன்சிலராக போறாங்க. இதுதான் மிகப்பெரிய விஷயம். ஆட்சி அதிகாரங்களில் எங்களுடைய குரல்கள் ஒலிக்க போகுதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தை இந்த அரசு தொடங்கி வைத்திருக்கிறது. எங்களுக்கு இந்த சந்தோஷத்துல பேச தெரிய முடியாம இருக்கலாம். ஆனால் 100 ஆண்டு காலத்துக்கு இந்தியாவில முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை ஐநா சபை சொல்லியிருக்கக்கூடிய UN section 29 subsection 2ல சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை இன்னைக்கு உறுதியாக்கி உண்மையாக்கி இருக்கிறார் ஸ்டாலின் சார் அவர்கள்.
கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.